ஜப்பானிலே நடந்த உண்மையான அயலான் அன்பு கதை இது. ஜப்பான் வீடுகள் எல்லாம் மரத்தால் ஆனவை. ஒரு நாள் ஒருவர் தன் வீட்டை அடுத்த இடத்திற்கு மாற்ற சுவர் பலகையை பெயர்த்து எடுத்துக் கொண்டிருந்த போது இரு கட்டைகளுக்கு இடையே ஒரு பல்லியை பார்த்தார். அதன் ஒரு கால் ஆணியால் அடிக்கப்பட்டு பலகையோடு பலகையாக ஒட்டி இருந்தது. வெளிப்பகுதியிலிருந்து ஆணி அடிக்கும் போது அது அதன் காலிலே இறங்கி இருக்க வேண்டும். அந்த ஆணி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆச்சரியப்பட்டு போனார் அவர். இது எப்படி இன்னும் சாகாமல் உயிரோடு இப்படி புஷ்டியாக இருக்கிறதே? மேற்கொண்டு வேலை செய்வதை நிறுத்திவிட்டு உற்று கவனிக்க ஆரம்பித்தார். ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அந்த காட்சியை கண்டார். சக பல்லி ஒன்று வாய் நிறைய உணவோடு அருகிலே வந்து ஆணியடிக்கப்பட்ட பல்லிக்கு ஊட்டிவிட்டு போவதை பார்த்தார். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி. இது எவ்வளவு நாளாய் நடக்கிறது? ஏறக்குறைய மூன்று ஆண்டுகளாய். இந்த காட்சியை விளக்கிவிட்டு அந்த ஜப்பானியர் உலகத்திற்கு உரக்க சொன்ன செய்தி இதுதான். ஒரு பல்லியால் முடிவது உன்னால் முடியாதா? பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் தந்தைக்கு உன்னால் உணவளிக்க முடியாதா? உன் தாரம் ஒருவேளை ஊனமாகி போனால் உன்னால் சாதம் ஊட்ட முடியாதா? சக மனிதர் சாய்ந்து கிடக்கும் போது ஒரு கவளம் சோறூட்ட மாட்டாயா? அடுத்திருப்பவர் பட்டினியால் வாடும் போது உன் இருப்பிலிருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்க மாட்டாயா? தெருக்களில் சுற்றி திரியும் ஆதரவற்றோருக்கு ஒரு ஆதரவு வழியை நீ காட்ட மாட்டாயா? ஏதோ ஒரு சூழலால் சிக்கி சின்னா பின்னமாய் போய் கிடப்போரை விடுவித்து சிறகடித்து பறக்க விட நீ மாட்டாயா? இதுதான் உதவிய அந்த பல்லி உலகத்திற்கு சொல்லுவது, உனக்கும் சொல்வது.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு.